உழைப்புக்கு பேர் போனவர்கள், நைட்டு பகல் பார்க்காம உழைக்கக்கூடியவர்கள். என் வாழ்க்கையே திருப்பி போட்டுருச்சு இந்த ஏழரை சனின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்குது. எதை செஞ்சும் ஒன்றும் நடக்கலை, நான் எல்லாத்துலேயும் மாட்டிக்கிட்டேன், அதுலேருந்து வெளில வர முடியல. அந்த உழைப்பு உங்களை கண்டிப்பாக காப்பாற்றும். திருப்பி பழைய மாதிரி உழைங்க, திருப்பி வந்துடுவீங்க. ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. நிறைய பேருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. மகர ராசி அன்பர்களுக்கு குரு பகவானுடைய வக்கர நிலை பற்றி அந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு விமோச்சனத்தை கொடுத்தவர் இந்த குரு பகவான். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். இந்த 5ஆம் இடத்துல இருந்து வக்கரகதியில் இருக்க போகிறார். இந்த வக்கரம் ஆகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் வக்கரகதியில் இருக்க போகிறார். இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னா உழைப்பால் உயர்ந்தவர்கள், உழைப்புக்கு பேர் போனவர்கள், நைட்டு பகல் பார்க்காம உழைக்கக்கூடியவர்கள். அதெல்லாம் பார்த்து என்ன பிரயோஜனம் சார், எல்லாத்தையும் இழந்துட்டேன் வாழ்க்கையில் அப்படின்ற ஒரு பிரச்சனைகள் கண்டிப்பாக எல்லா மகர ராசி அன்பர்களும் இருக்குது. அதுவும் வேலையில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா வேலை போய் வேலையில் நிறைய பிரச்சனை ஆகி கோர்ட்டு கேஸ்லாம் சில பேருக்குலாம் ஆயிடுது. சில பேருக்கெலாம் வேலை செய்கிற இடத்துல தகராறுகள், பிரச்சனைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டேன் சார், நிறைய தொந்தரவு சந்திச்சிட்டேன், என் வாழ்க்கையே திருப்பி போட்டுருச்சு இந்த ஏழரை சனின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்குது. அவங்கெல்லாம் இப்போ தான் ரெக்கவர் ஆகிட்டு வருவீங்க. அந்த ரெக்கவரியில் அடுத்த ஸ்டேஜுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலையை இந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. ஏன்னா 5ஆம் இடத்துல குரு பகவான் வக்ரமாதர் மிக சிறப்பான ஒரு நிலை. அது மட்டும் இல்லாமல் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு 3ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறது நல்லதும் கூட. 3ஆம் இடம் சொல்லக்கூடியது முயற்சிகளை குறிக்கும். மகர ராசி அப்படின்னாவே லாஸ்ட்டு 2.5 இயர்ஸ் எல்லாம் ஃபெயிலியர், எதை செஞ்சும் ஒன்றும் நடக்கலை, நான் எல்லாத்துலேயும் மாட்டிக்கிட்டேன், அதுலேருந்து வெளில வர முடியல, அதுதான் அந்த நிலை தான் கண்டிப்பாக இருக்குது. அப்போ அந்த நிலையிலேருந்து நான் மாறிடுவேனா, திருப்பி பழைய மாதிரி வந்துடுவேனா சார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்துட்டு தான் இருக்கீங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதுக்கான அடுத்த கட்டம் தான் இந்த குரு பகவானுடைய வக்கர நிலை. பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கடன் பிரச்சனைகள். இந்த கடன் எப்படி வந்துச்சுன்னே தெரில சார், நல்லா பண்ணிகிட்டு இருந்தேன் பிஸ்னஸ், ஒரு கம்பெனி 2 கம்பெனி நிறைய விஷயங்கள்லாம் புதுசு புதுசாக ஆரம்பித்து எல்லாம் பண்ணேன், எல்லாம் டோட்டலாக கொலாப்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து எதுவுமே பண்ண முடியாத ஒரு நிலைக்கு இருக்கேன். வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒய்ஃபு, குழந்தைங்க எல்லார்கிட்டையும் சண்டை, பிரச்சனைகள், இந்த எல்லாத்துக்கும் காரணம் இந்த பிஸ்னஸ் ஃபெயிலியர் தான்.
நான் தோத்துட்டேனே முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்ற நிலை தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்குது. இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட உழைப்பு இருக்குது, அதனால் நீங்கள் ஒன்றும் கவலையப்படாதீங்க. யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாதீங்க. உங்களோட நிலை அது மாதிரி இருந்துச்சு, ஆனால் அப்படியே இருந்துடுவீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அந்த உழைப்பு உங்களை கண்டிப்பாக காப்பாற்றும். திருப்பி பழைய மாதிரி உழைங்க, திருப்பி வந்துடுவீங்க. ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஏன்னா மகர ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது காலபுருஷனுக்கு 10ஆம் வீட்டான ராசி. அப்போ அந்த 10ஆம் இடம் சொல்லக்கூடியது கர்மக்காரகனை குறிக்கக்கூடிய அந்த சனி பகவானுடைய வீடு அது. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கெட்ட கர்ம வினையின் பலனாக பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க, அவ்வளோதான். அந்த கர்மாவெல்லாம் கழிச்சிட்டீங்க, உங்களுக்கு இதுக்கப்புறம் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே வராது. நீங்கள் சொல்கிறீங்க சார், நான் பட்ட அவமானங்கள் வாழ்க்கையில் யாருமே படமாட்டாங்க, அவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிட்டேன். அவ்வளோ பிரச்சனையை சந்திச்சும் திருப்பி முன்னுக்கு வரீங்கன்னா அதுக்கு காரணம் அதே சனி பகவான் தான். உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்தவரே உங்களை காப்பாற்றவும் செய்வார் கண்டிப்பாக, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. உழைக்கிறதுக்கு மட்டும் தயாராக இருங்க, உழைப்பை மட்டும் கம்மி பண்ணாதீங்க. உழைப்பு வீண் போயிடுச்சு அப்படின்ற சொல்லக்கூடிய நிலை இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது நேரம் சரியில்லைனால வீணாக போயிடுச்சு. இப்போ உங்களுடைய நேரம் மாறிட்டு இருக்கு, உழைப்பை போடுங்க, திருப்பி பழைய மாதிரி வந்துடுவீங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய பயிற்சி பலனாக இந்த சனி குரு பகவானுடைய வக்கர பயிற்சி இருக்க போகுது. ஏன்னா அந்த குருவுடைய பார்வைகள் ரொம்ப முக்கியம். அந்த குருவுடைய பார்வை 7ஆம் இடத்து பார்வை 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் விடுறதுனால நிறைய பேருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. நீங்கள் எந்த ஃபீல்டில் வேணால் இருங்க, மகர ராசி அப்படின்னாவே பிஸ்னஸ்க்கு பேர் போகணும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. எல்லா மகர ராசியும் பிஸ்னஸ் மைண்டட் பர்சனாக தான் இருப்பாங்க. உங்ககிட்ட ஏதாவது ஒரு பொருளை கொடுத்தா அதை விற்காமல் போகவே மாட்டீங்க. எப்படியாவது எப்படிலாம் விற்கணும், எப்படிலாம் அந்த பொருளை ப்ரொமோட் பண்ணால் விற்க முடியும் அப்படின்ற நிலை கண்டிப்பாக அந்த மகர ராசி என்பதற்கு நல்லாவே தெரியும். அப்போ அதன் மூலமாக உங்களுடைய தொழிலில் லாபங்கள் வரப்போகுது, புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். புதிய வாய்ப்புகள் வந்து புதுசாக லாபம் வருதுன்னா அப்போ என்ன பண்ண போகிறீங்க? உங்களுடைய கடன் பிரச்சனை கண்டிப்பாக குறைய போகுது. ஏன் கவலைப்படுறீங்க? கடனுடைய அளவு உடனே குறையுமா சார்? உடனே குறையிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ மெது மெதுவாக குறையும். அதுக்கான வாய்ப்புகளை தேடுங்க. எப்படிலாம் நம்ம குறைக்கலான்றதை யோசிங்க, கண்டிப்பாக குறைச்சிருவீங்க. ஒரு காலகட்டத்தில் லாபத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு ஆரம்ப நிலை இந்த குரு பகவானுடைய வக்கரகதி காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்குது. அதே போல் வேலையில் இருக்கீங்க, வேலையில் பிரச்சனை, வேலையில் தொல்லைகள் இருக்குது, அதெல்லாம் கடந்த காலகட்டம். இதுக்கப்புறம் மாறலாமா சார்? நான் அப்படி தான் மாறி தான் மாட்டிக்கிட்டேன் சார், நான் ஒரு தப்பான கம்பெனியில் வந்து மாட்டிக்கிட்டேன், அது கடைசி அந்த கம்பெனி வேலை விட்டு போக வேண்டியதாக வந்துச்சு, அதனால தான் என்னால் ஹவுசிங் லோன் கட்ட முடியல, கார் லோன் கட்ட முடியல, எல்லா பிரச்சனையும் வந்துருச்சு. அந்த நிலைமை முடிஞ்சிச்சு. திருப்பி அதையே நினச்சிட்டு இருக்காதீங்க. இப்போ மாறுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி வெளிநாடு போகலாமா, வெளியூர் போய் வேலை பார்க்கலாமா, எனக்கு அங்கே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது, கண்டிப்பாக செய்யுங்க, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது.
நிறைய பேருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். சில பேர்லாம் என்னென்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி கடந்த கால விஷயங்களை யோசிச்சுட்டு யோசிச்சுட்டு அப்படியே எதுவும் செய்யாமல் இருக்கீங்க. கடந்த காலகட்டத்தில் பணம் கட்டி ஏதாவது ட்ரை பண்ணி வெளிநாடு போகலான்னு ட்ரை பண்ணியிருப்பீங்க. அந்த பணமும் வராமல் கடன் வாங்கி கொடுத்து அதுலேயும் மாட்டிக்கிட்டு பெரிய லெவலில் முழிச்சவங்க இந்த மகர ராசி என்பவர்கள். இந்த வாட்டி நீங்கள் பணம் கொடுத்து போனால் கூட தப்பு ஒன்றும் இல்லை, ஆனால் வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. நிறைய பேர் தப்பான முடிவுகள் மூலமாக தோற்றவர்கள் தான் இந்த மகர ராசி என்பவர்கள். நீங்கள் லாஸ்ட்டு 2.5 இயர்ஸில் என்ன டிசிஷன்லாம் எடுத்துன்னு ஒரு பேப்பரில் எழுதி பாருங்கள். அந்த டிசிஷன் எல்லாமே தப்பாக இப்போ தெரியும் உங்களுக்கு. ஐயோ தேவையில்லாமல் போய் இதில் நான் பண்ணிட்டேன், தேவையில்லாத இந்த விஷயத்தை செஞ்சுட்டேனே அப்படின்னு நிலை கண்டிப்பாக அந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்குது. அந்த நிலை மாறிடுச்சு. இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் உங்களுக்கு சாதகமான முடிவுகளாக மாறும். அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதை செஞ்சாலும் லாபத்தை கொடுக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணி பணத்தை இழந்து, சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உதவி பண்ணுறேன்னு நான் ஒருத்தருக்கு உதவி பண்ணேன் சார் என் ஃப்ரெண்டுக்கு, கடைசியில் அவர் போய் எங்கேயோ ஒருத்தர் லாக் ஆகிட்டார், இப்போ என் பணமும் லாக் ஆகிடுச்சு. இப்போ அந்த பிரச்சனைகள்லாம் மாறி அவங்களுக்கும் பணம் வரும், உங்களுக்கும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய திருமணம் சார்ந்த பிரச்சனைகளில் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், சண்டை சச்சரவு, நிறைய மகராசி என்பவர்கள் வாழ்க்கையை தொலைச்சிட்டு உட்காந்துருக்கீங்க. அது காரணம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏழரை சனி தான். அதுலேருந்து வெளில வந்துட்டீங்க, இப்போ சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் போய் அவங்கள்ட்ட பேசி சேர்ந்து வாழறதுக்கான ஒரு நிலை உண்டு. இல்லை டைவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது, வேறு வழியே இல்லைன்னா டைவர்ஸ் கண்டிப்பாக கிடச்சிரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. மறு திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மறு திருமணம் நடைபெறக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு குரு பகவானுடைய வக்கரப்பகுதி பலன்கள் இருக்க போகுது. அதே போல் நீண்ட காலமாக திருமணம் நடக்கலை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் திருமணத்திற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொள்ளலாம். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாம் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தால் போல், தசாபுத்தி தந்தால் போல் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு எந்த முடிவுகள் எடுக்கிறது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம்.